Hi Nithya, good morning.
ஆமா. என்னது?
என்ன பண்ண போகிற?
காபி.
காப்பி போட போகிறா. நம்ம நித்திஸ்ரீ செல்லும் காப்பி போட போகிறா. Hi friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி காலையிலே நம்ம வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. நம்ம செல்லக்குட்டியும் வந்தாச்சு. காஃபி வந்து என்றைக்காவது ஒரு நாள் போகிறதுனால இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கியாச்சு, ரெண்டு ரூபா பேக்கெட்டு. இல்லைன்னா டீ தான் நிறைய போடுவோம். அவங்க அப்பாவுக்கு தான் நிறைய டீ தேவைப்படும்.
ஆ.
ம் கட் பண்ணு. ஆ கத்திரிக்கோலைங்க, கத்திரிக்கோல் அங்கே இருக்குது பாரு.
புளியா?
அதனால் மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து லெமன் டீ, க்ரீன் டீ குடிக்கிறதுனால காஃபி தேவைப்படாது. என்னைக்காவது ஒரு நாள். இல்லையடா, எங்கே போட்ட? கையாலே பிச்சிட்டான். ம் ஆ பார்த்து கவனமாக செய்யணும். ம் வேண்டாம் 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 வேண்டாம், அம்மாவுக்கு பிச்சு தரேன் கட்டு. நீ பால் அடுப்பில் வை, கொண்டா அம்மாட்ட கொடு. பால் அடுப்பில் வை, அடுப்பு பற்ற வை. இல்லை அதை வச்சுட்டு பற்ற வச்சுட்டு வை.
இல்ல.
ம் ஆ எப்படி செய்யணும்? எப்படி பத் ஆ வெரி குட். பத் அவ்வளோதான், சூப்பர். ம் பால் சுடட்டும். என்ன கரண்டி எடுத்துக்கோ. கரண்டி எங்கே? குழம்பு கரண்டி. ம் அதை வச்சு பால் எடுக்கணும், ஏன்னா சுடும்ல. சரியா? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஆ.
ம் யாருக்கெல்லாம் நித்யா கையால் காஃபி வேணும் சொல்லுங்கள் கமெண்டில். நம்ம நித்யஸ்ரீ ஆ நித்யா கட்டி சூப்பராக காஃபி போட்டு தருவா எல்லாருக்கும்.
அம்மாக்கு அத்தை.
இல்லை
முப்ப.
குப்பையில் போடணுமா? பாடுறா செல்ல குட்டி. நான் போடுறேன். சுட்டுடுச்சா? கையை ஆ நல்லா சுட்டுட்டோம். இரு, கையை உள்ள விட்டு பாரு. ஹ விடுவியா உள்ள? ஐயா அப்படி விடக்கூடாது, சுடும்.
ஆ.
கையை உள்ளே விடுனா விடுவியா?
ஆ.
விடக்கூடாது. ம் அப்படி தான் பார்க்கணும், சூடு வருதான்னு சொல்லிட்டு. என்ன கையை உள்ள விட்டால் என்ன ஆகும்?
சுரு.
சூடும். ம் சரி ஊற்று, இப்போ ஊற்று. சர்க்கரை சர்க்கரை எங்கே இருக்குது? சூப்பராக ஒரு காஃபி போடுறது எப்படின்னு நம்ம நித்தியஸ்ரீ கிட்டே கற்றுக்கோங்க, செல்லக்குட்டிக்கிட்ட. அதுக்கு பேர் என்ன?
எப்ப?
உப்பா? இல்லடி சர்க்கரை. அடி செல்லமே, உப்பா சர்க்கரையான்னு ஒரு சந்தேகம் அவளுக்கு. இல்லை ஸ்பூன் எங்க? ஸ்பூன் எடு. ம் போடு. ஒரு ஸ்பூன் போதுமா? இன்னொன்று.
ரெண்டு
ம்
மூணு
அப்பா நிறைய எடுத்து எடுத்து போட்டாடா. மூணு ஸ்பூன். அழகாக மூடி அதை இடத்துல வச்சிடணும். அவ்வளோதான். Good girl. ம் பால் ஊற்று. அடுப்பு ஆஃப் பண்ணு. Very good. சுட்டுடுச்சா? காட்டு. இரு இரு. இல்லைடா சுடலை. இல்லை இல்லை, இங்கே தொட்டுக்கோ. ம் சரி, அம்மா ஊற்றுற, நீ கையில் ஊற்றிக்க போகிற, வேண்டாம்.
சிக்ஸ்
ஏன்னா பச்சை கையில் பாப்பா கையே.
ஆ
ஆ பட்டு கையா?
ஆ
ம்
ஆ போ போ
போதுமா போதுமா?
ஆ
ம் சரி. அப்புறம் என்ன செய்யணும்? மூடணும். Very good. அவ்வளோதான், மூடியாச்சு. ம் சூப்பர். Coffee ready
களி
ரெடி. சரி, எப்பவுமே அப்பாவுக்கு கொடு. என்ன நீ அப்பாவுக்கு குடிங்க. Good girl.
குடிச்சேன், எனக்கு போதும்.
அப்பா என்ன சொன்னார்?
குத்தா
குடிச்சிட்டார், வேணாம்னு சொல்லிட்டாரா? அடிச்சு எல்லாமே.
ஆ
சாயங்காலம் போடு என்ன.
ஆ
நீ குடி, கொஞ்சமாக குடி, ஊதி குடி, ஊதி ஊதி குடிக்கணும். ம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அடேங்கப்பா, சூப்பர். சரி சரி, ஓகே.
சூப்பர்.
நம்ம அடுத்து நம்ம தோட்டத்துக்கு போய் கீரையெல்லாம் பறிக்கலாமா?
அம்மாக்கு ஆ
ம் இப்படி தான் வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து கொஞ்சம் பொறுமையாக சொல்லி கொடுத்தா அவங்க எல்லாமே கற்றுப்பாங்க, நம்ம செல்லக்குட்டி மாதிரி இல்லை?
ஆமா.
சரி, ஓகே.
ஓகே.
ஹாய்.
ஆமா.
காப்பியெல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல வெயில் பாருங்கள், கடுமையான வெயில் அடிச்சிட்ருக்கு. இந்த வெயிலில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கொத்தவரங்காய் வத்தல் தான். பார்த்தீங்கன்னா நித்திய வச்சுருக்கா பாருங்கள். இதை நல்லா வேக வச்சு வச்சாச்சு. இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டா முடிஞ்சது. ஏன்னா இப்போ சீசனுங்கிறதுனால நல்லா கிடைக்கும் இது கொத்தரங்காய். இந்த டைமில் வத்தல் போட்டு வச்சுட்டா நல்லா யூஸ் ஆகும். அதனால தான் நல்ல வெயில், கடுமையான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ம் இது பேர் என்னம்மா?
முளக்கா முளக்கா.
கொத்தரங்காய். ம் இப்போது நாங்கள் கடைக்கு போக போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நித்திஷ்ஜி அப்பா வந்து ஸ்கூல் போயிருக்காரு, பிரியா வயசுண்டு. அங்கே என்ன சொல்கிறது, பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, அதனால போயிருக்கா. நான் இப்போ கடைக்கு போக போகிறேன். நானும் நித்திஷ்டி இல்லை. எங்கே போக போகிறோம்?
கருவால
கடைக்கு. கடையில் போய் என்ன செய்யணும்?
குருவா குருவா குருவா
ம் ஃபோன் பார்ப்பாளாம். கடையில் போய் ஃபோன் பார்ப்பாளாம். வேலை கிடக்கு, நிறைய பார்சல் வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம தான் செய்யணும். சரியா?
ஆ ஆ
ஓகே, போகலாமா? நல்ல வெயில் பா. காலைல பத்து மணி தான் ஆகுது, அதுக்குள்ளே வெயில் பாருங்க. சரி, கடையில் போய் பார்க்கலாம். சாவி எடுத்துட்டியாம்மா?
அப்பா ஆ தொட்டு தொட்டு
போலாமா? அது கேட் பூட்டலையா? இந்த பூட்டு. ஐயோ, கேட்டு பூட்டலைன்னா யாரும் வந்துடுவாங்க உள்ள. சூப்பராக கதவை பூட்டி பார்ப்போம். ம்
ஆ
பூட்டுடா, சாவி வச்சு பூட்டு.
ஆ
அப்பா, பூட்டலன்னா யாராவது வந்துடுவாங்கன்னா என்ன பண்ணுறது? சரி, நாங்கள் கூட்டிகிட்டு கடையில் போய் பார்ப்போம். எமரி ஷீட்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருக்கா. அது காட்டுமா? அதுக்கு என்ன பேர்? படி படி ஸ்பெல்லிங்.
பா இ எ இ எ பை பை ஆறு யா
இ எம் ம் ஆர் ஒய் எமரி கிளாத்து. ஸ்பெல்லிங்லாம் படிக்கணும் என்ன? அழகாக அடுக்கி வைக்கிறா. சின்ன சின்ன வேலைகள்லாம் நாங்கள் வந்து கடையில் வந்து செய்வோம். இன்றைக்கி எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு. ஏன்னா பார்சல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இறங்கியிருக்கு. இதெல்லாம் பிரித்து அழகாக அடுக்கணும். பெரிய பெரிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவங்க அப்பா அடிக்கிறவாரு. எங்களால் சின்னது தான் எடுக்க முடியும். அதனால நாங்கள் சின்னது தான் வச்சு எடுக்கோம்ல.
ஆமா.
ஓகே, இனி வந்து டேபிள்லாம் க்ள க்ளீன் பண்ணணும். எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதுலேயும் வந்து பொருள் வந்திருக்கு, இதை வச்சுருக்காரு. இதுக்கு என்ன, இது பேர் என்னம்மா?
சரி சாப்பிட்டு
கிளவுஸு. சூப்பர் செல்லுக்குட்டி பாதி கற்றுக்கிட்டா கடையில் வந்து எல்லா வேலைகளையும் இல்லை. அது மாதிரி ஜெராக்ஸ்லாம் எடுத்துருவா.
மாமா
சூப்பராக எல்லா வேலையும் கற்றுட்டு வருது செல்லக்குட்டி. சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தண்ணி குடி. தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்வோம். என்ன கரண்ட் வேறு இல்லை இன்றைக்கி, ஷட் டவுன். பார்த்தீங்கன்னா ஃபேன் இல்லை, எதுவும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. இது திறந்தால் இங்கே வெயில் பயங்கரமாக இருக்கும், அதனால் இது திறக்கிறது இல்லை. சரி, ஓகே, கரண்ட் போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் என்ன?
ஆ ஆ
ஓகேவா? வீட்டு வேலை மட்டும் கிடையாது, வெளி வேலையிலும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கடைக்கு அழைச்சிட்டு வர்றது. லீவு நாளில் வந்து நித்தியஸ்ரீ கடைக்கு வந்துட்டானா சூப்பராக எல்லா வேலையும் நாங்கள் ரெண்டு பேரும் செய்வோம்ல.
ஆமா.
அப்பா ஹெல்ப் பண்ணுவியா?
அதேதான் அப்பா ஆ எல்லாமே
அப்பா ஹெல்ப் பண்ணுவியா? என்னெல்லாம் செய்வேன்? எல்லாமே. அப்பாடி, குட் கேர்ளா நீனு.
ஆமா.
ஓகேடா தங்கம்.
இது பத்தி
ம் சாமிக்கு விளக்கு ஏற்றுவா, இங்கே வந்து பெருக்குவா. அப்புறம்
பரிசு சமைச்சிட்டு.
ம் பில்லெல்லாம் வந்து ஃபைல் பண்ணி விடுவா இல்லை?
ஆமா.
அழகு குட்டி, செல்ல குட்டி. இதுக்கு பேர் என்னடா?
ம்.
இதுக்கு பேர் என்ன?
ஆமா.
Stop stapler. Very good, good girl.
சாப்பிடா.
ஸ்டாப்லர்ல.
ஆமா.
ம் சரி, ஓகே.
ஆ.
ஓரளவுக்கு நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட், ஏன்னா பயங்கரமாக வேர்க்குது. கரண்ட் இல்லையா, இன்னைக்கு ஷட் டவுன் வேறு. கையில் என்னமா வச்சுருக்க?
காசு.
காசு எதுக்கு?
காலு.
காளி வரும். எங்கள் ஊரில் இப்போ நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால் டெய்லியுமே வந்து அந்த வேஷம் போட்டுட்டு வருவாங்க. இனி அவங்களுக்காக தான் சில்லறை காசுலாம் நிறையா எடுத்து வச்சுருக்குது. கரெக்டாக எல்லாமே நோட்டை கொடுத்து சில்லறையாக மாற்றி மாற்றி வாங்கி வச்சுருக்கோம். இன்னும் வீட்டில் வேறு நிறையா இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெய்லி ஒரு நாளைக்கு எப்படியும் நிறைய பேர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. விஜயதசமி வரைக்கும் வருவாங்க. அதனால் பைசா போட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். சரி, ஓகே. ஏன்னா வெயில் தாங்க முடியல, டைமும் ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இனி வீட்டில் போய் சமைக்கணும். அவங்க வர்றது எப்போ வருவாங்கன்னு தெரியல. அதுக்குள்ளே அவளுக்கு தூக்கம் வேறு வந்துருச்சு. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயஸ்ரீக்கு வந்து விஷ் பண்ணுங்கள், நிறைய பேர் விஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது வாழ்த்துக்கள் தான் வந்து மேலே மேலே ஒருத்தவங்களை வளர செய்யும். அதனால் உங்களை வாழ்த்துக்களை கொடுத்துக்கிட்டு இருங்க. அவளுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. நல்ல டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து உங்களால் தான் கிடச்சிருக்கு. நிச்சயம் அவளை வாழ்க்கையில் நல்ல ஒரு இடத்துக்கு வருவாள். அதனால் இந்த நவராத்திரியில் வந்து எல்லோரும் அவளுக்காக வேண்டிக்கோங்க. பாய், thank you for வாட்சிங்.
கால். காசு.